மார்கழி மாதத்தை போலவே புரட்டாசி மாதமும் பெருமாள் வழிபாட்டிற்கு புண்ணிய பலன்களை பெறுவதற்கும் மிக உரிய மாதம் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த புரட்டாசி மாதம் இந்த வருடம் என்னைக்கு பிறக்குது, அதே போல் புரட்டாசி முதல் நாளன்னைக்கு வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. வைகுண்ட பதவியை பெறுவதற்கும் மோட்சத்திற்கான வழியை அடைவதற்கும் உதவக்கூடிய அற்புதமான மாதம்தான் இந்த புரட்டாசி மாதம். பெருமாளுடைய அருளால் அனைத்து விதமான துன்பங்களிலிருந்து விடுபடுவதற்கும் புரட்டாசி மாதத்தில் என்னென்ன செய்ய வேண்டும், குறிப்பாக முதல் நாளன்னைக்கு வாங்க வேண்டிய முக்கியமான 3 பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தமிழ் மாதங்கள் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்குது அப்படின்னாலும் இவற்றில் சில மாதங்கள் மட்டும் ஆன்மீகத்தில் மிக மிக தனித்துவம் கொண்டதாகவே சொல்லப்பட்டிருக்கு. தமிழ் மாதங்களில் 6வது மாதமாக வரும் இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது பாவங்கள், துன்பங்கள் இது எல்லாத்தையும் போக்கி மகிழ்ச்சியையும் புண்ணியத்தையும் துன்பங்களிலிருந்து விடுதலையும் பெறக்கூடிய மாதமாகவே சொல்லப்பட்டிருக்கு. புரட்டாசி மாதம் சூரிய பகவான் கன்னி ராசியில் சஞ்சரிக்கும் மாதம் அப்படின்னும் இதை கன்னி மாதம் அப்படின்னும் அழைப்பாங்க. புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது பெருமாள் வழிபாடு, அம்பிகை வழிபாடு, முன்னோர் வழிபாடு இது மூன்றுக்குமே சிறப்பு மிகுந்த மாதம் அப்படிங்கிறதும் இந்த புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமை வழிபாடும், மகாலய பட்ச வழிபாடு, நவராத்திரி வழிபாடு இது எல்லாமே முறையாக செய்தோன்னா தெய்வத்தோட அருளும் முன்னோர்களினோட ஆசியும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. குறிப்பாக புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமையில் பெருமாளை வழிபாடு செய்தோன்னா அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி வளமான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறதான் உண்மை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த புரட்டாசி மாதம் என்னைக்கு துவங்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிட்டு முதல் நாள் அன்னைக்கு வாங்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் செப்டம்பர் 17ஆம் தேதி புதன்கிழமையோடு சேர்ந்து பிறக்க இருக்கு. மாதத்தின் முதல் நாளே பெருமாளுக்குரிய ஏகாதசி வழிபாடோடு துவங்குது. பொதுவாகவே புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது புதன் கிரகத்திற்குரிய மாதம் அப்படிங்கிறதும் புதனுக்குரிய அதிதேவதை யாருன்னு பார்த்தோன்னா மகாவிஷ்ணு. அதனால புதன்கிழமையில பெருமாளை வழிபாடு செய்வது, புரட்டாசியில் பெருமாளை வழிபாடுவது சிறப்பு மிக்கது அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆண்டு புதன் பகவானுக்குரிய புதன் கிழமையில் புரட்டாசி மாதம் துவங்குவது மிக மிக சிறப்பு வாய்ந்ததே சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த செப்டம்பர் 17ஆம் தேதி புரட்டாசி மாதம் முதல் நாளன்னைக்கு வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே மாத பிறப்பு அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமாக ஒன்றாகவே சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு மாத பிறப்பின் பொழுதும் சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவார் அப்படிங்கிறது உண்மை. அதனால் அன்றைய தினம் மங்களகரமான பொருட்களை வாங்கி வீட்டில் வைத்து சுவாமி படங்களுக்கு மலர்கள் சாற்றி வழிபாடு செய்வது சிறப்பு. செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி பிறக்குது இந்த புரட்டாசி மாதம். அன்றை வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் மங்களங்கள் பெருக வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அன்றைய தினம் மஞ்சள் தூள், விரலி மஞ்சள், குண்டு மஞ்சள், அப்படி இல்லைன்னா சந்தனத்தில் கஸ்தூரி மஞ்சள் போன்ற மஞ்சள் சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதோடு அன்றைய நாளில் வாங்க வேண்டிய அடுத்த மிக மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, டைமண்ட் கற்கண்டு அப்படின்னு சொல்லப்படும் அந்த டைமண்ட் வடிவத்திலான இருக்கக்கூடிய அந்த கற்கண்டை வாங்கி பெருமாளுக்குரிய அந்த புரட்டாசி மாதத்தில் தினமுமே பெருமாளுக்கு அதை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பமாக சொல்லப்பட்டிருக்கு. டைமண்ட் கற்கண்டு வாங்கி அதை நெய்வேத்தியமாக வைத்து தினமுமே புரட்டாசி மாதம் தினமுமே பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக வாங்க வேண்டிய மிக மிக முக்கியமான பொருட்கள் அப்படின்னு பார்த்தோன்னா, மலர்களில் தாமரை புஷ்பமும் அதே போல் இலைகளில் துளசி இலையும் அன்று வாங்கிட்டு வந்து வீட்டில் இருக்கும் பெருமாள் படத்திற்கு சாற்றி வழிபாடு செய்வது, தாயாருக்கு தாமரை புஷ்பத்தை சாற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். அன்றைய தினம் மஞ்சள், அடுத்ததாக டைமண்ட் கற்கண்டு, அடுத்ததாக துளசியும் தாமரை புஷ்பமும் வாங்கி இந்த மூன்று பொருட்களை தவறாமல் புரட்டாசி மாத முதல் நாள் அன்னைக்கு வாங்கி வழிபாடு செய்து பெருமாளின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த மங்கள பொருட்களை புரட்டாசி மாத முதல் நாள் அன்னைக்கு வீட்டு பூஜை அறையில் வாங்கி வைத்து சுவாமி படங்களுக்கு மலர்களை சூட்டி அம்பாளுக்கு தாமரை புஷ்பத்தை சூட்டி நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அதீத பலனை நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறதும், நமக்கு தெரிந்த பெருமாள் மந்திரங்கள், விஷ்ணு சகஸ்ரநாமம் இந்த மாதிரி மந்திரங்களை பாராயணம் செய்வது இந்த வழிபாடு செய்வது, புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பான விஷயம். நம் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறும் அளவிற்கு செல்வ நிலை உயரும் அப்படிங்கிறது நிச்சயமான ஒன்று. எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் அதிலிருந்து விடுபட காக்கும் கடவுளான பெருமாளை புரட்டாசி மாதத்தில் நம்ம சரணடைந்தோம், அவரை இறுக பற்றினோம் அப்படின்னா துன்பங்களை நீக்கி பெருமாள் நம்மை காத்து அருளுவார் அப்படிங்கிறது நம்பிக்கை. பொதுவாக எந்த மாதமாக இருந்தாலும் சனிக்கிழமையில் விரதமிருந்து பெருமாளை வழிபாடு செய்வது சிறப்பு. அப்படி மற்ற மாதங்களில் வரும் சனிக்கிழமையில் விரதமிருந்து பெருமாளை வழிபாட முடியாம போனாலும் கூட புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமை விரதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பெருமாளை வழிபாடு செய்வதால் பல மடங்கு அதிகமான பலன் கிடைக்கும். பெருமாளின் அருளும் சனி பகவானின் அருளும் கிடைக்கும் அப்படின்னும் சனி பகவானால் ஏற்படும் தொல்லைகள் குறையும். புரட்டாசி மாதம் பெருமாள் மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாதத்தில் திருப்பதி ஏழுமலையானை வழிபாடு செய்வது 2 மடங்கு பலனை நமக்கு கிடைக்க செய்யும் அப்படின்னும் புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை விரதம் மட்டுமல்லாமல் அனந்த பத்மநாப சாமி விரதம், ஏகாதசி விரதங்களும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதே போல விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வது, பெருமாளுக்குரிய மந்திரங்களை சொல்வது பெருமாளின் பரிபூரண அருளை பெற்றுத்தரும் மிக மிக ஒரு அற்புதமான விரத முறை அப்படின்னும் முடிந்தவரை புரட்டாசி மாதம் முழுவதுமே பெருமாளுக்கு துளசியால் அர்ச்சனை செய்வது, துளசி மாலை படைத்து வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். புரட்டாசி மாதத்தின் முதல்ல பெருமாளுக்கு மாவிளக்கு தளிகை போட்டு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த அத்தனை வழிபாடுகளையும் நம்ம இந்த புரட்டாசி மாதத்தில் வழிபட்டு பெருமாளின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.